Lords மைதானத்தில் இந்திய அணி பேட்டர்கள் சரசரவென விக்கெட்டுகளை இழந்து ஒரு பக்கம் ஜடேஜா மட்டும் தனி ஒருவனாக போராடி இருபத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா தோல்வியை கண்டது. இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் இது போன்ற சில சம்பவங்கள் நிகழ்ந்தேறி உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு சென்னை மக்கள் கூட்டத்தை நாலேஜபிள் கிரவுட் என்று அங்கீகரித்த சம்பவம் தான் அது. முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி இருநூற்றி முப்பத்தி எட்டு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக பாகிஸ்தானின் Mohammad Yusuf, wicket keeper batter Moin Khan தலா அறுபது ரன்களை எடுத்தனர். இந்திய அணி தரப்பில் அனில் கும்ப்ளே ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இந்திய அணி தனது முதல் இன்னிங்ஸில் டிராவிட், அசாருதீன் இருவரின் அரை சதங்கள் உதவியுடன் பதினாறு ரன்கள் முன்னிலை பெற்றது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய பாகிஸ்தான் அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் ஷாஹித் அஃப்ரிடியின் அதிரடி சதத்தால் இருநூற்றி எண்பத்தி ஆறு ரன்களை பெற்று அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இந்தியாவிற்கு இருநூற்றி எழுபத்தி ஒரு ரன்களை வெற்றி இலக்காக நிர்ணயித்தது. ஸ்பின்னிற்கு சாதகமான களத்தில் இலக்கை விரட்டிய இந்தியா ஒரு கட்டத்தில் எண்பத்தி இரண்டு ரன்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து தத்தளித்தது. கேப்டன் சச்சின் டெண்டுல்கர், நயன் மோங்கியா இணைந்து நூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள் குவித்து நம்பிக்கை அளித்தனர். அரை சதம் அடித்த நயன் மோங்கியா ஆட்டமிழந்தவுடன் இந்திய அணியை வெற்றி பாதைக்கு இழுத்து செல்லும் பொறுப்பு மொத்தமும் சச்சின் டெண்டுல்கர் தலையில் இறங்கியது. ஒரு பக்கம் பேட்டர்கள் பொறுப்பாக ஆடாமல் விக்கெட்டுகளை கொடுக்க, மறுபக்கம் சச்சின் முதுகு வலியையும் பொருட்படுத்தாமல் பைரன்னர் வைத்துக் கொண்டு நீண்ட இன்னிங்ஸ் ஆடினார். அதிரடியாக வெற்றி இலக்கை துரத்திய சச்சின் கடைசியில் முஷ்டாக் பந்தில் நூற்றி முப்பத்தி ஆறு ரன்களில் ஆட்டமிழந்தார். இந்திய அணி பனிரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த போதும் இந்த போட்டி சிறந்த டெஸ்ட் போட்டிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்திய ஆஸ்திரேலியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அணியின் ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணம் இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் பெரும் மைல்கல் என்று சொல்லலாம். முதல் முறையாக ஆஸ்திரேலியா மண்ணில் இந்திய அணி வெற்றி பெற்று சாதனை படைத்தது அப்போதுதான். இது மட்டுமல்லாது பிரிஸ்பைன், பெர்த் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி தோல்வியடைந்தாலும் மெல்பர்ன், சிட்னி டெஸ்ட்களில் அடுத்தடுத்து வெற்றி பெற்று ஆச்சரியப்படுத்தியது. அந்த சமயத்தில் ஆஸ்திரேலிய அணியின் முன்னணி வீரர்கள் சம்பள பிரச்சனை காரணமாக போட்டியிலிருந்து விலகினர். பிரிஸ்பைன் டெஸ்ட் போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா பேட்டிங்கை தேர்வு செய்தது. முதல் இன்னிங்ஸில் பிஷன் சிங் பேடியின் மாயஜால சுழலை சமாளிக்க முடியாமல் ஆஸ்திரேலியா நூற்றி அறுபத்தி ஆறு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இந்திய அணியும் தனது முதல் இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பத்தி மூன்று ரன்களுக்கு சுருண்டது. அதிகபட்சமாக வெங் சர்க்கார், குண்டப்பா விஸ்வநாத் நாற்பது ரன்களை கடந்தனர். இரண்டாவது இன்னிங்ஸில் சுதாரித்த ஆஸ்திரேலியா கேப்டன் பாப் சிம்சன் அபார ஆட்டத்தால் முன்னூற்றி நாற்பது ரன்களை இலக்காக நிர்ணயித்தது. எளிதில் வீழ்ந்துவிடும் என எதிர்பார்க்கப்பட்ட இந்திய அணி கவாஸ்கரின் சதத்துடன் போராடியது. ஆஸ்திரேலியா பவுலர்களின் பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் இந்திய அணியின் கீழ் வரிசை பேட்டர்கள் சொற்ப ரன்களில் பெவிலியன் திரும்ப பதினாறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி தோற்றது. இந்திய அணியின் பரபரப்பான ஆட்டங்களில் இது பலரால் மறக்க முடியாத ஒன்றாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் அப்போதைய பெங்களூரு சின்னசாமி மைதானம் என்பது சுழற்பந்துக்கு சாதகமாகவே இருந்தது. அந்த போட்டியில் டாஸை வென்ற பாகிஸ்தான் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இந்திய அணியின் இடது கை சுழற்பந்து வீச்சாளர் மணிச்சந்தர் சிங்கின் சுழலை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் அணி நூற்றி பதினாறு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. தனது முதல் இன்னிங்ஸின் ஒரு கட்டத்தில் நூற்றி இரண்டு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்திருந்த இந்தியா பாகிஸ்தான் சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இரண்டாவது இன்னிங்ஸில் சலீம் மாலிக், இம்ரான்கான் உள்ளிட்ட மிடில் ஆர்டர்கள் வீரர்கள் கை கொடுக்கவே பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இருநூற்றி இருபத்தி ஒரு ரன்களை இலக்காக நிர்ணயித்தது. விக்கெட்டுகள் ஒரு பக்கம் சரிந்தாலும் கவாஸ்கர் ஒருபுறம் தனி ஒருவனாய் போராடினார். தனது கடைசி டெஸ்டில் விளையாடிய அவர் நான்கு ரன்களில் சதத்தை தவறவிட்டார். அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுந்த போதும் வெற்றியை நோக்கி அணியை அழைத்து சென்ற ரோஜர் பின்னி பதினைந்து ரன்களுக்கு ஆட்டம் இழக்கவே இந்தியா பரிதாபமாக பதினாறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை பறிகொடுத்தது. பாகிஸ்தான் அணி முதல் முறையாக இந்திய மண்ணில் டெஸ்ட் தொடரை கைப்பற்றிய சம்பவம் அப்போதுதான் நிகழ்ந்தது.